இந்த கோயிலில் வரக்கூடிய வருமானங்கள்ல பன்னெண்டு விழுக்காடு மட்டும் அகவிலைப்படிக்காக எடுக்குது. மீதி இருக்கிற அந்தந்த கோயிலில் டெபாசிட் இருக்குது. இந்த மூணு மாத காலங்கள்லயே ஏழு லட்சம் ரூபா டெபாசிட் இருக்குது தர்மலிங்கேஸ்வரர் மலை. இந்த மலை ஒரு கால திட்ட ஒரு கால பூஜை திட்டத்துல பணம் வாங்கிட்டு இருக்காங்க, வருமானமே இல்லைன்னு சொல்லி. ஸோ இந்த இந்து அறநிலையத்துறை வந்து உள் இருக்கிறது மிக நல்லதுன்னு என்னுடைய கருத்து. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினாலு கோடி ரூபா தர்ம இது நம்ம மருதமலையில டெபாசிட் இருக்குது. பழனியில நூத்துக்கணக்கான கோடி இருக்குது. இந்த கோயிலில் வரக்கூடிய வருமானங்கள்ல பன்னெண்டு விழுக்காடு மட்டும் அகவிலைப்படிக்காக எடுக்குது. மீதி இருக்கிற அந்தந்த கோயிலில் டெபாசிட் இருக்குது. இந்த மூணு மாத காலங்கள்லயே ஏழு லட்சம் ரூபா டெபாசிட் இருக்குது தர்மலிங்கேஸ்வரர் மலை. இந்த மலை ஒரு கால திட்ட ஒரு கால பூஜை திட்டத்துல பணம் வாங்கிட்டு இருக்காங்க, வருமானமே இல்லைன்னு சொல்லி. ஸோ இந்த இந்து அறநிலையத்துறை வந்து உள் இருக்கிறது மிக நல்லதுன்னு என்னுடைய கருத்து. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினாலு கோடி ரூபா தர்ம இது நம்ம மருதமலையில டெபாசிட் இருக்குது. பழனியில நூத்துக்கணக்கான கோடி இருக்குது. இந்த ஹெச்ஆர்என்சினுடைய நடவடிக்கைக்கு மிகுந்த வரவேற்பும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.